ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 1 நாளாகமம் 29வது அதிகாரம் 12வது வசனத்தின் பிற்பகுதியை வாசிக்க கேட்போம்.
தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும்.
இந்த வார்த்தைகள் தாவீது கர்த்தரை நோக்கி ஏறெடுத்த ஜெபத்தின் வரிகள். இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்ற காரியம், தேவனுடைய கரம் நமக்காக எல்லாவற்றையும் செய்யும் என்பதுதான். தாவீதினுடைய வார்த்தைகளை கவனித்து பார்த்தால் தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர் என்று சொல்லுகின்றார். ஆளுகையும் அதிகாரமும் மனிதர்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறதை நாம் கண்ணார காண்கின்றோம். ஆனால் அவைகளை தம்முடைய கரத்தில் வைத்திருப்பவர் தேவன் ஒருவர் மட்டுமே. தேவனால் அன்றி எந்த ஆளுகையும் அதிகாரமும் இல்லை. அந்த ஆளுகைகள் சில நேரங்களில் சிலருக்கு சாதகமாகவும் சிலருக்கு பாதகமாகவும் இருப்பதுண்டு. சில நேரங்களில் நீதியாய் நேர்மையாய் உண்மையாய் உழைப்பவர்களுக்கும் வாழுகிறவர்களுக்கும் அது எதிராகவும் அடக்குமுறை செய்கிறதாகவும் கூட மாறிவிடுகின்றது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நேர்மையாய் உண்மையாய் வாழுகின்றவர்கள் திணறி போய்விடுகின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் நாம் நோக்கி பார்க்க வேண்டியது எல்லாவற்றையும் ஆளுகிற சர்வ வல்லமையுள்ள தேவனை. அந்த ஆண்டவருடைய கரத்திலே எல்லாவற்றையும் செய்யக்கூடிய சத்துவமும் வல்லமையும் இருக்கின்றது. அப்படி என்றால் அது பலமுள்ள கரம். அந்த கரத்தினால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. அந்த தேவனுடைய கரம் உண்மையாகவும் நேர்மையாகவும் வாழுகின்றவர்களுக்கு அனுகூலமாகத்தான் எல்லா காலங்களிலும் செயல்படும். எனக்கு வேண்டியவன் வேண்டாதவன் என்று ஆண்டவர் ஒருபோதும் மனிதர்களை பிரித்து பார்ப்பதில்லை. அவருக்கு பிரியமாய் வாழுகின்ற எல்லாருக்கும் அவருடைய கரம் நன்மை செய்கிறதாகத்தான் இருக்கின்றது. அந்த கரம் எவரை வேண்டுமானாலும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் முடியும். உங்கள் படிப்பிலோ வேலையிலோ மற்ற எந்த காரியத்திலும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழே நீங்கள் நேர்மையும் உண்மையும் உள்ளவர்களாய் இருந்தும் பாதிக்கப்படுவீர்களானால் அவருடைய கரத்தை பாருங்கள். உங்கள் கரத்திலே வல்லமையும் அதிகாரமும் யாதொன்றை செய்யக்கூடிய பலனும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்காக செயல்படுகின்ற தேவ கரத்தில் சத்துவமும் வல்லமையும் இருக்கின்றது. மனுஷரால் தாழ்த்தப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் நெருக்கப்பட்டும் தள்ளப்பட்டும் இருக்கிற உங்களுக்கு மேன்மையை கொடுத்து பலப்படுத்தி வைப்பதற்கு அந்த கரம் உங்களுக்காக செயல்பட வேண்டிய நேரம் இதுதான். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் உம்முடைய கரம் எங்களுக்காக செயல்படுகிறது என்று நீர் சொல்லி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களால் இயலாதவைகளை எங்களுக்காக செய்யும்படி உம்முடைய கரம் எங்களுக்காக உயர்ந்திருக்கிறதற்காக உம்மை துதிக்கின்றோம். எங்கள் காரியங்கள் எல்லாம் உம்மிடத்தில் கொடுக்கின்றோம். ஆளுகை செய்யும், மேன்மைப்படுத்தும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.